aanmeega parikaram நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்கன்னு சொன்னாலே கலைத்துறைகளில் வெற்றி பெறக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஒரு பிஸ்னஸ்ன்னு சொன்னால் இந்த ரிஷபராசி துளாராசியில் பிறந்தவர்களுடைய துணை இருந்தால் நமக்கு பிஸ்னஸில் பெரிய சக்ஸஸ் காணலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எப்படி பிறக்கிறது? ஏற்கனவே நீங்கள் சுக்கிரனுடைய அம்சத்தை சேர்ந்தவர்கள். சுக்கிரன் தான் பணத்திற்கு அதிபதினு சொல்கிறோம், மகாலட்சுமின்னு சொல்கிறோம், சுக்கிரனுக்கு அதிதேவதையே. அப்படி இருக்கும்போது அந்த சுக்கிரனுடைய வீட்டில் பிறந்த உங்களுக்கு செல்வ செழிப்பு வாழ்க்கையில் கொடுக்கணுமா இல்லையா? இந்த வருஷம் அது கொடுக்குமான்னு பார்த்தா பணத்தை பெரிய அளவிற்கு தரக்கூடியவன் குரு பகவான். அவனே உங்கள் ராசியில் உட்கார்ந்து வருஷம் பிறக்கிறது. அப்போ பெரிய அளவிற்கு பண வருமானம் வரப்போகிற ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகிறது. இதில் நாம் வந்து இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் புதன் பகவான். இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும். அப்போ இரண்டாம் இடம் சொல்லும்போது நமக்கு வரக்கூடிய தன வருமானம் அந்த ஸ்தானத்தில் வந்துடுறது. நமக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலையே, இந்த வருஷமாவது கல்யாணம் கூடி வருமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு கல்யாணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். நம்முடைய ஜாதகங்களில் நாங்கள் பிரசன்னம் பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து உட்கார்ந்துட்டாலே கல்யாணம் வருதுப்பாங்கிறோம். அந்த புதன் பகவானுடைய பார்வை உங்கள் மீது படுகிறது வருஷ துவக்கத்திலேயே அப்படிங்கிறதுனால கல்யாண கனவுகள் நனவாகும். இது ஒரு நல்ல விஷயமாக இருக்கு. உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனியோடு சேர்ந்திருப்பதும் நல்ல செல்வ செழிப்பை தரும். அப்போ இதெல்லாம் தன விஷயங்கள்ல நல்லா இருக்கு. கல்யாண விஷயம் கூடி வருது. மூன்றாவது ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சந்திர பகவான். அவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்து வருடம் துவங்கிறது அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆண்டு முழுவதுமே நாம் பயணங்களில் மிக கவனமாக இருக்கணும். இரவு நேரத்து பயணத்தை ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஆண்டு அவாய்ட் பண்ணணும். இது மிக முக்கியம். நம்ம ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுற கலீக்ஸோட எந்த நேரத்திலும் எந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனும் இல்லாமல் நம்ம பார்த்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்குது. உங்களுக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். இதோடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பழைய சொத்து இருக்கும், மூதாதையர் சொத்து இருக்கும், விற்க முடியாமல் வச்சுட்டு இருப்பேன். இப்போ பழைய சொத்துக்களை விற்றுட்டு இந்த ஆண்டு புதிய சொத்துக்கள் வாங்க போறீங்க. உங்களுடைய தாத்தாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, பழைய சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்தை விற்றுட்டு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உங்களுக்கு பிறக்கிறது. நாலாவது ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அட்டமஸ்தானத்தில் இருக்கார், சந்திரனோடு சேர்ந்திருக்கார். அம்மாவுடைய ஹெல்த்தில் அதிக கவனம் செலுத்தணும். இன்னும் tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத கிரகநிலைகள் சுட்டி காட்டுறது. இதில் கேது பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அஞ்சாவது ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். பிஸ்னஸில் புதிய மனிதர்களையும் நம்ப வேண்டாம். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறது சரி, புதிய மனிதர்களை நம்பி எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம். யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் கேளிக்கை விஷயங்கள், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள் ஈடுபடக்கூடாது. ஒரு பைக் ரேஸில் போகிறேன், இந்த மாதிரியான ஆபத்தை தரக்கூடிய விஷயங்களில் ரிஷபராசி இளைஞர்கள் ஈடுபட வேண்டாம். அதே நேரத்தில் உங்களுக்கு கல்யாணம் கூடி வருதுன்னு நல்ல விஷயம் இருக்குது. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகமோ வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய யோகமோ பெண்களுக்கு இப்போ கூடி வருது. அப்படி பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இது நல்ல வருஷமாக இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதில் ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது விதி. இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய கிரக பயிற்சிகளில் ராகு கேது பயிற்சியில் ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு வரும்போது அவர் உங்கள் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை தருவார். சனி பகவான் மார்ச் மாதம் லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு தொழிலில் ப்ரமோஷன்கிறது கன்ஃபார்ம் ஆகிறது. இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்களாக இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் மூணாம் இடத்துக்கு நீச்சமாகிறதுனால நம்ம பயணங்களின் போது கூடுதல் பாதுகாப்பாக இருந்தால் போகிறோம். அப்போ இந்த வருஷம் எதை எதை தவிர்க்கணும் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக கடன் வாங்குவதை தவிர்க்கணும். ரிஷபராசிக்காரர்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது மிக முக்கியம். பெண்கள் விஷயத்திலே மிக கண்ணியமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். சிறிது மாறுபாடு இருந்தாலும் அதற்குரிய தண்டனை கடுமையாக இருக்கிறதுனால அதில் கூடுதல் கவனத்தோடு இந்த வருஷம் இருந்துக்கணும். அவர் ரிஷபராசிக்காரர்கள் யாரை வழிபட்டால் இந்த ஆண்டு நமக்கு மிகச்சிறந்த ஆண்டாக அமையும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கற்பகவல்லி, மயிலை கற்பகவல்லி கற்பகாம்பாளை வழிபடுகிற போது மிகச்சிறந்த வெற்றிகள் கிடைக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை என்று ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி மாதுளம்பழம் படைத்து கற்பகாம்பாளை வழிபடுகிற போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூடி வரும், பிஸ்னஸில் வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிற காரியங்களில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் இந்த ஆண்டு பெறுவீர்கள். இந்த கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லும்போது வருஷம் துவங்கும் போது ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கார். தனஸ்தானத்தில், அதாவது காலபுருஷ தத்துவத்துடைய தனஸ்தானத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்து ஒரு வருஷம் துவங்கிறதுன்னு சொன்னால் அந்த வருஷம் பண விஷயங்களில் ஒரு நல்ல தாராளம் இருக்கும், பண புழக்கங்கள் இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால அப்பப்போ ஒரு பொருளாதார தட்டுப்பாடு வந்துட்டு போகும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இதில் நாலாவது ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். இப்போது செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார், இருக்கக்கூடிய ஸ்தானம் கடகம்ங்கிற ஒரு ஸ்தானம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய கூட்டுத்தொகை இரண்டு இரண்டும் நான்கு, நான்கு ஐந்தும் ஒன்பது, அந்த ஒன்பதுக்குரியவன் செவ்வாய். அந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிறக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம், அது மறுக்கவே முடியாது. இந்த ஆண்டு நிறைய ரியல் எஸ்டேட்டில் நிறைய முன்னேற்றம் இருக்கும், ஒவ்வொரு துறைகளிலும் ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம், ரொம்ப நல்லா இருக்குது. ஆனாலும் அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உலக அளவில் வந்து பல நிலநடுக்கங்கள், இயற்கை சீற்றங்கள் இருக்கக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம்.
அதே மாதிரி புதிய நோய் ஒன்றுடைய தாக்கமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுலேயும் வருஷம் துவங்கும் போது சனி பகவானும் ராகு பகவானும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து மே மாதம் முடிய அவர்கள் சேர்ந்து சஞ்சரிக்கிறார்கள். சனி ராகுவுடைய இணைவு இருக்கிறது, சேர்க்கை இருக்குங்கிறது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்முடைய நம்முடைய தமிழ்நாடு நம்ம பார்த்தோம்னா வடக்கு நம்ம தெற்கே இருக்கக்கூடிய மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள் எல்லாமே, அதாவது பழைய காலத்தில் மீனாட்சி ஆட்சி சொல்கிற பாண்டிய தேசம்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த பாண்டிய தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இயற்கை சீற்றங்கள் அதிகம் இருக்கலாம் அப்படிங்கிறத, ஏதாவது பாதிப்புகள் மிக கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கிரகநிலைகள் சுட்டி காட்டுறது நம்ம மறுக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த ஆண்டுடைய கிரகநிலைகள் அடுத்து பாருங்க, ஆறாவது ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அதாவது கன்னி ராசியில் கேது பகவான், புதன் பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார், தனுசு ராசியில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சஞ்சரிக்கிறார்கள், கும்பராசியில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள், மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார். இது இந்த ஆண்டுடைய கிரகநிலை ஆரம்ப நாள் அன்னைக்கு. இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படிங்கிற நினைச்சேன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.